இந்த மாதிரி கொத்து வளையல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டசன் 49 ரூபாங்க நம்ம கடையில். இது குவாலிட்டி பாருங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தாங்க. ஒரு டசன் 49 ரூபா வரும். ஒரு டசன் பார்த்தீங்கன்னா 18 ரூபாலேருந்து 20 ரூபாய்க்குள்ள வருங்க. ரெயின்ட்ரா பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டசன் 89 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. ஒரு டசன் திங்கள் செவ்வாய் 2 நாளைக்கு 75 ரூபாய்க்கு ஒரு டசன் கொடுக்க போகிறோம். 2 நாள் மட்டும்தான் அந்த ஆஃபருங்க.
நம்ம திருப்பூர்ல ரம்ஜானுக்காகவே நெக்லஸ்லேருந்து பேங்கிள்ஸ் வரைக்கும் ரொம்ப ஹெவி லுக்கில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸில் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே நெக் பீஸ்லாம் சிம்பிளாக இருக்கட்டும், ஹெவியாக இருக்கட்டும், ஒயிட் ஸ்டோன் டைப்பாக இருக்கட்டும், கலர்ஸாக இருக்கட்டும், எல்லா டைப்லேயுமே அவைலபிளாக இருக்குது.
ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே 150 விற்பாங்க, நம்மகிட்ட 75 ருபீஸ் தான் இது. இந்த மாதிரி ஒட்டியானலாம் பார்த்தீங்கன்னா 120 தான் நம்ம கடையில். வெளியே பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் விற்பாங்க.
இவங்க சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லப்பர் பேண்ட்லேருந்து, செயின்லேருந்து, பேங்கிள்ஸ்லேருந்து, ரம்ஜான் கலெக்ஷனாக மட்டும் இல்லாமல் ரெகுலராகவே உங்கள்கிட்ட அஃபோர்டபுளான ப்ரைஸில் நியூ கலெக்ஷன்ஸில் ரிட்டன் கிஃப்ட்லேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நான் சொல்கிறத விட நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணும்போது கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்க முடியும். நம்ம திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் மீனா பிளாஸ்டிக்கு பக்கத்துலேயே லொக்கேட்டாக இருக்க ஷாப்பிங் சிங்கப்பூர் தாங்க. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, விசிட் பண்ணி பாருங்கள்.